வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் ஆலம்பாளையம் என் கடையூர் பகுதியைச் சேர்ந்தவர் தீபக் திலக். இவர் பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு P T M group of company என்ற பெயரில் நிறுவனம் நடத்தி வருகிறார். இதன் கிளைகள் சேலம், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இயங்கி வருகிறது. இந்நிறுவனத்தில் குறைந்தது எட்டாயிரம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் வரை முதலீடு செய்து பொருட்கள் வாங்கினால் இருபது மாதத்தில் முதலீடு செய்த பணத்திற்கு இரட்டிப்பாக பணம் தரப்படும் என கவர்ச்சிகரமாக விளம்பரம் செய்தார். இதனை நம்பி நான்காயிரம் பேர் முதலீடு செய்ததாக கூறப்படுகிறது. முதலீடு செய்த மக்களுக்கு முதல் மாதம் மட்டும் பணத்தை திருப்பி செலுத்தியுள்ளார். அதன் பின் யாருக்கும் வழங்கவில்லை. பணத்தை இழந்தவர்கள் உரிமையாளர் தீபக் திலக்கை தொடர்பு கொண்டு இது தொடர்பாக கூட்டம் நடத்த வேண்டும் என்று தெரிவித்தனர். சேலம் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகே தனியார் மஹாலில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள் குவிந்தனர். பணத்தை திருப்பி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தீபக் திலக்கை தாக்க முயற்சி செய்தனர். கூட்ட அரங்கை விட்டு வெளியே வந்து ரோட்டில் படுத்து தன்னை காப்பாற்றுமாறு கத்தினார். அழகாபுரம் போலீசார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று விசாரிக்கின்றனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பஜார் டு நெல்லியாளம் ரோட்டில் கோர்ட் அருகே உள்ள ரோடு குண்டும் குழியுமாக பழுதாகியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமம் அடைந்து வந்தனர். சீரமைக்க கோரி நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை. முருகன் கோயில் நிர்வாகம் சார்பில் பழுதடைந்த ரோட்டை தங்கள் சொந்த செலவில் சீரமைத்தனர். பொதுமக்கள் நிம்மதி அடைந்தனர். பெரம்பூரைச் சேர்ந்த ரவுடி போதை மாத்திரைகள் விற்பனையில் ஈடுபடுவதாக செம்பியம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் பெரம்பூர் பந்தர் கார்டன் பகுதியில் வைத்து நேற்று இரவு அஜித் என்ற குணாநிதி என்ற வாலிபரை கைது செய்தனர். அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் அவர் மீது பத்து குற்ற வழக்குகள் உள்ளது தெரிந்தது. இவர் திருமுல்லை வாயில் வீட்டில் வலி நிவாரண மாத்திரைகளை பதுக்கி வைத்திருப்பதும் தெரிந்தது. இதையடுத்து போலீசார் திருமுல்லை வாயில் வீட்டில் இருந்து மூன்றாயிரத்து முன்னூறு வலி நிவாரண மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் அவரிடம் விசாரணை மேற்கொண்ட போது முகப்பேர் பகுதியைச் சேர்ந்த சங்கர் பாய் என்ற நபர் வலி நிவாரண மாத்திரைகளை ஹைதராபாத்தில் இருந்து வாங்கி அதனை அயப்பாக்கத்தைச் சேர்ந்த அலி என்பவரிடம் கொடுத்துள்ளார். தொடர்ந்து அஜித்திடம் விசாரணை மேற்கொண்டு வரும் செம்பியம் போலீசார் இந்த வழக்கில் முக்கிய நபர்களான சங்கர் பாய் மற்றும் அலி ஆகிய இருவரையும் தேடி வருகின்றனர்.
உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு நாகை மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பனிரண்டு இடங்களில் பிரியாணி விருந்து வழங்கப்பட்டது. அதன்படி நாகப்பட்டினம், நாகூர், திருமருகல், திட்டச்சேரி, கீழ்வேலூர், கீழையூர், சிக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஏழை மக்களுக்கு இலவச கறி விருந்துடன் கூடிய பிரியாணி வழங்கி அசத்தினர். மக்களுக்கு சிக்கன் பிரியாணி, ஆனியன், தாளிச்சா உள்ளிட்டவைகளை தட்டில் வைத்து வழங்கினர். இதனை நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் மகிழ்ச்சியுடன் பெற்றனர். திருச்சி சுப்பிரமணியபுரத்தைச் சேர்ந்தவர் Anthony, electrical plumbing contractor. Trichy கிராப்பட்டியில் உள்ள வீட்டின் முன்பு இருந்த மின்கம்பத்தை மாற்றி நடுவதற்கு கிராப்பட்டி உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தை நாடினார். ஆன்லைன் மூலம் கட்டணம் செலுத்தினார். வணிக உதவியாளர் அன்பழகன் இடத்தை பார்வையிட்டு எஸ்டிமேட் தயார் செய்து கொடுத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஆன்லைனில் கட்டணம் செலுத்துமாறு அந்தோணியிடம் கூறினார். அதன் பேரில் கம்பத்தை மாற்றி அமைப்பதற்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணத்தை ஆன்லைன் மூலம் செலுத்தினார். ஒரு மாதம் கழித்து வருமாறு வணிக உதவியாளர் அன்பழகன் தெரிவித்தார். வேலையை முடிக்க இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தால்தான் வேலை நடக்கும் என கரார் காட்டினார். பேரம் பேசி பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுக்குமாறு கேட்டார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத அந்தோணி திருச்சி லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி மணிகண்டனிடம் புகார் கூறினார். லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரின் ஆலோசனையின்படி அன்பழகனிடம் அந்தோணி பதினைந்தாயிரம் லஞ்சம் கொடுக்கும்போது கையும் களவுமாக பிடிபட்டார். பிடிபட்ட அன்பழகனிடம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் ஏப்ரல் பதினைந்து முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை அறுபத்தி ஓரு நாட்கள் ஆழ்கடலில் சென்று மீன்பிடிக்க தடைக்காலம் அமல்படுத்தப்பட்டு நடைமுறையில் உள்ளது. இந்த தடைக்காலத்தில் மீனவர்கள் தங்கள் விசை படகுகளில் உள்ள பழுதுகளை சரிபார்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது மீன்பிடி தடைக்காலத்தில் அனைத்து பதிவு பெற்ற மீன்பிடி படகுகளையும் கள ஆய்வு செய்து அறிக்கை அனுப்ப வேண்டும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அறிவுறுத்தலின்படி மீனவர் நலத்துறை உதவி இயக்குநர் மோகன்குமார் தலைமையில் ஆய்வுப் பணிகள் துவங்கின. மீன்வளத்துறை அலுவலர்கள் தரங்கம்பாடி, பூம்புகார், திருமுல்லைவாசல், பழையார் ஆகிய நான்கு மீன்பிடி துறைமுகங்களில் உள்ள நானூற்றி ஆறு விசை படகுகளின் தகுதிகள் குறித்து ஆய்வு செய்து வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமி உடை அணியும் போது தவறுதலாக ஊசியை விழுங்கினார். பெற்றோர் தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். சிறுமியை பரிசோதித்த நுரையீரல் சிறப்பு மருத்துவர் அருண் தனது மருத்துவ குழுவினருடன் பிரான்ஸ்கோபி சிகிச்சை மூலம் எவ்வித பக்க விளைவுகளும் இல்லாமல் ஊசியை அகற்றினர். பாஜ தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி தனது அறிக்கையில் கூறியுள்ளதாவது: ஈரோடு மாவட்டம் கொடிவேரி அணை, ஆவின் பாலகம் உள்ளிட்ட பகுதிகளில் காலாவதியான பிஸ்கட்டுகள் விற்பனை செய்யப்படுவதாக கொடிவேரி அணை பவானி நதி பாசன விவசாயிகள் சங்கத்தினருக்கு தெரிய வந்துள்ளது.
மாவட்ட உணவு கட்டுப்பாட்டு அலுவலர் மற்றும் ஈரோடு கலெக்டருக்கு இணைய வழியில் விவசாய சங்கத்தினர் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் சித்தோடு ஆவின் தலைமை அலுவலகத்திலிருந்து பிஸ்கட்டுகளை ஏற்றி வந்த ஆவின் வாகனத்தை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அதிலிருந்த காலாவதியான பிஸ்கட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆவின் விற்பனை செய்யும் பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், பன்னீர் உள்ளிட்ட பால் பொருட்களும் பிஸ்கட், இனிப்புகள் போன்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் மிகவும் தரமானவை என்று மக்கள் உறுதியாக நம்புகின்றனர். நம்பிக்கையுடன் ஆவின் பொருட்களை வாங்கி குழந்தைகளுக்கும் கொடுக்கின்றனர். கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் காலாவதியான ஆவின் பிஸ்கட்டுகள் விற்பனை செய்யப்பட்டிருப்பது ஆவின் மீதான மக்களின் நம்பிக்கையை தகர்க்கிறது. நம்பி வாங்கும் பொதுமக்களுக்கு இழைக்கப்படும் மிகப்பெரிய துரோகம். காலாவதியான பிஸ்கட்டுகள் விற்பனை தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தி தவறு செய்தவர்கள் மீது ஆவின் நிர்வாகமும் பால்வளத்துறையும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலையிட்டு ஆவின் நிர்வாகத்தை சீரமைக்க வேண்டும் என தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் திருச்சி மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோவில் அருகே உள்ள டவரின் மீது ஏறி விவசாயிகள் போராட்டம் செய்தனர். விவசாய விளைபொருளுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும், விவசாயிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், விவசாயிகளுக்கு மாத ஓய்வூதியம் வழங்க வேண்டும், உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி காவிரியில் கர்நாடக அரசு மாதந்தோறும் திறக்க வேண்டிய தண்ணீரை திறக்க வேண்டும், மேகதாதுவில் அணை கட்டும் திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. திருச்சி போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் கலைந்து சென்றனர். மயிலாடுதுறை அருகே கடுவங்குடி பகுதியில் பல நாட்களாக சாராய விற்பனை நடைபெறுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். பலமுறை புகார் அளித்தும் போலீசார் கண்டுகொள்ளவில்லை என தெரிவித்தனர். கடந்த வாரம் சிவன் கோவில் தெருவைச் சேர்ந்த பாலாஜி, வயது முப்பத்தி இரண்டு என்பவர் சாராயத்தால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்தார். இந்நிலையில் பெண்கள் மயிலாடுதுறையிலிருந்து மணல்மேடு செல்லும் பிரதான சாலையில் கடுவங்குடி பகுதியில் சாலை மறியல் போராட்டம் செய்தனர். தொடர்ந்து தங்கள் பகுதியில் சாராய விற்பனையில் ஈடுபட்டு வரும் இரு பெண்களை கைது செய்து காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர். இதனால் ஒரு மணி நேரம் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இங்க வந்து இருந்து காலையில தூங்கி எழுந்திரிச்சா டீ குடிக்கிறதே கிடையாது. பசங்க வந்து நேரா அந்த மூட்டையை தான் குடிக்கிறது. மூட்டையை குடிச்சிட்டு பொழுது சாப்பிடுறதும் கிடையாது. வீட்டுல வந்து அம்மானு யாரும் தெரியாம, தங்கச்சின்னு யாரும் தெரியாம, பொண்டாட்டின்னு யாரும் தெரியாம சகலமும் எல்லாருமே பேசுறது, கேவலமா நடத்துறது, எல்லாருமே ரொம்ப டார்ச்சர் பண்றது, செய்யறது, ஜாமானை உடைக்கிறது, டிவியை உடைக்கிறது, எல்லாம் செய்யறது. இப்போ அவருக்கு வந்து அதை குடிச்சு குடிச்சு நரம்பு தளர்ச்சி ஆகி பிக்ஸே வந்துருச்சு அவருக்கு. வந்து அவரோட ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்தோம். திருப்பி பிக்ஸ் வந்துகிட்டே தான் இருந்தா அவர் அந்த சாராயத்தை ஒழி விடவே இல்லை. அவங்களும் ஒழிக்கல. நாங்களும் கலெக்டருக்கு மனு கொடுத்து பார்த்தோம், ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்தோம். வந்து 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 திரும்பி திரும்பி தான் அவங்க போறாங்க. எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. நாங்களும் இன்னைக்கு எடுப்பாங்க, நாளைக்கு எடுப்பாங்க, இன்னைக்கு எடுப்பாங்க, நாளைக்கு எடுப்பாங்க, ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல இது வரைக்கும். இவ்வளவு மீடியா இருக்கு, இவ்வளவு போலீஸ் இருக்கு, இவ்வளவு ஜனங்க இருக்காங்க. எங்க அவங்க எதற்கே அவங்க வந்து கையை காட்டி கொன்னுடுவேன், ஆஹ் அப்போ என்ன பண்ண முடியும் பண்ணுங்க, அரை மணி நேரத்துல நாங்க வந்துருவோம், பணத்தை கட்டி வந்துருவோம் எங்கள்கிட்ட அவங்க சொல்றாங்க. அது எதுக்கு சொல்றாங்க? எங்களே கொண்டுறாங்க. உங்க இருந்து கையை காட்டுது. மீடியா இவ்வளவு மீடியா இருக்கு, இவ்வளவு போலீஸ் இருக்கு, கையை காட்டுறாங்க அவங்க இங்க இருந்து. நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம். இங்க ஒரு வாரம் போட்டுன்னு எங்களுக்கு போலீஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வாரம் இல்ல நாங்க இருக்கு இந்த மண்ணெண்ணெய் எடுத்துட்டு வந்து ஊத்தி.
ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் வ உ சி நகர் பகுதியைச் சேர்ந்த சலீமா வீட்டு வேலை செய்ய துபாய் சென்றார். அங்கு தன்னை கொடுமைப்படுத்துவதாக வீடியோ வெளியிட்டுள்ளார்.
நான் வந்து இங்கே வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்தேன் துபாய்க்கு. என் ஃப்ரெண்டு ஒருத்தி நூறின்றவ என்னை கூப்பிட்டுக்கிட்டு வந்தா. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் டூரிஸ்ட் விசாவில் தான் வேலைக்கு வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு உடம்பு வேற முடியல. நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கட்ட சொல்கிறாங்க. என்கிட்ட ஃபோன் இல்லை, ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. எப்படியாவது ஹெல்ப் பண்ணி என்னை கூப்பிட்டுக்கங்க, நான் நாட்டுக்கே வந்துடுறேன். என்னால் இங்கே வேலை செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்நிலையில் தனது மனைவியை மீட்டுத்தரக் கோரி அவரது கணவர் அருண் தனது மகனுடன் ராணிப்பேட்டை கலெக்டர் ஆபீஸ் வந்து மனு கொடுத்தனர். தமிழக அரசுக்கும் கோரிக்கை விடுத்தனர்.
வில்வமாரா தடில் வீட்டிருப்பாய் முதல் விக்ன விநாயகர் முன்னாடவாய் செய்தார்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வடக்கு நல்லிக்கவுண்டன் பாளையம் வாத்தியார் ராமசாமி ஸ்ரீ வள்ளி முருகன் ஒயில் கும்மி குழுவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றிலிருந்து நடத்தி வருகிறார். ஏராளமானோர் பயின்று வருகின்றனர். கோவை முள்ளுப்பாடி சவுண்டம்மன் கோவில் லட்சுமி மில் தோட்டத்திடலில் பொதுமக்கள் முன்னிலையில் ஒயில் கும்மி ஆட்டம் நடைபெற்றது. இதை திரளான மக்கள் கண்டு ரசித்தனர்.
நன்னே நான அண்ணனா நன்னே நானே நன்னா
நன்னே நானா நன்னா நன்னே நானே நன்னா.
செய்தாம்.
செய்தார் தனனே நானே நானே. நானே.